இயேசுவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய செய்திக்கு தலைப்பானது ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களை கர்த்தர் செய்கிறார். நம்ம வேத பகுதியில் யோபு 9வது அதிகாரத்திலே 10வது வசனத்தை நாம் பார்க்கிறோம். அங்கே ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் அவர் செய்கிறார். இந்த வார்த்தையை சொல்லுகிற இந்த மனிதனை பார்க்கும்போது அவர் தன்னுடைய பிள்ளைகளையும் சொத்தையும் சுகத்தையும் எல்லாவற்றையும் இழந்த நிலைமையில் தேவனுடைய வல்லமையை அவர் புரிந்து கொண்டவராய் அவர் சொல்லுகிற காரியம், அவர் ஆராய்ந்து முடியாத காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களை அவர் செய்கிறார் என்று. இங்கே இந்த வசனத்தின்படி அவர் சொல்ல காரணம் என்னவென்றால், அவர் தேவனை, தேவனுடைய மகத்துவத்தை, தேவனுடைய வல்லமையை அவர் அறிந்திருந்தார். அந்த 9வது அதிகாரத்திலே 5 முதல் 9 வரை உள்ள அந்த வசனங்களை நாம் வாசித்து பார்த்தால் அங்கே கர்த்தருடைய அந்த வல்லமை விளங்க பண்ணப்படுகிறது. அவருடைய வல்லமையை குறித்து அங்கே பேசப்பட்டிருக்கிறது. அவர் பர்வதங்களை இடித்து போடுகிறார் என்று, அவர் பூமியை அதிர பண்ணுகிறார் என்று, சூரியன், துருவ நட்சத்திரம், சந்திரன் எல்லாவற்றையும் படைத்து அவர் அந்தந்த ஸ்தானத்திலே அவர் நிறுத்தி வைத்திருக்கிறார் என்று அந்த வசனங்கள் சொல்லுகிறது. இவை எல்லாவற்றையும் இந்த யோபு அவர் புரிந்தவராய், இப்படிப்பட்ட ஒரு அதிசயம் உள்ள தேவன்தான், இந்த தேவன் செய்கிற காரியம் ஆராய முடியாத காரியம், மனிதனால் ஆராய்ந்து சாதிக்க முடியாத காரியமாக இருக்கிறது. அவர் ஆராய முடியாத காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களை செய்கிற தேவனாக இருக்கிறார். அவர் சொல்வதற்கு காரணம் அது மட்டுமல்ல, அவர் இந்த தேவனை நன்றாக அறிந்த அந்த யோபு அவர் பூமியிலே மனிதனை குறித்தும் அவர் புரிந்து வைத்திருந்தார்.
அந்த யோபு 9 அதிகாரத்திலே 24 வசனத்திலே அவர் சொல்கிறார், உலகம் துன்மார்க்கனுடைய கரத்திலே இருக்கிறது. இந்த பூமியிலே துன்மார்க்கம் நிறைந்திருக்கிறது. இந்த பூமி துன்மார்க்கத்தினால் நிறைந்ததாக இருக்கிறது. அப்போ துன்மார்க்கத்தில் நிறைந்த இந்த பூமியிலே வாழ்கிற மனிதர்கள் துன்மார்க்கராக இருக்கிறார் என்று புரிந்து வைத்திருந்தார். அது மட்டுமல்ல, இந்த பூமியில வாழ்கிற மனிதருடைய நாட்கள், அவருடைய ஆயுசு நாட்கள், அது ஒரு அஞ்சல்காரரின் ஓட்டத்தை போலவும் வேகமாக ஓடுகிற கப்பலை போலவும் அது விரைவாக கடந்து போகிறது என்று அந்த 9வது அதிகாரத்திலே 25, 26 வசனத்திலே அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே எனக்கன்பானவர்களே, தேவன் அவர் ஆராய்ந்து முடியாத காரியங்களை செய்கிறவர் தான். அவர் அற்புதங்களை செய்கிறவர் தான். அவர் அதிசயங்களை செய்கிறவர் தான். ஆனால் அதே வேளையிலே இந்த தேவனை மனிதர்கள் எல்லோரும் புரிந்து கொள்வதில்லை. இந்த உலகத்திலே வாழ்கிற மனிதர்கள் துன்மார்க்கத்திலே தெரிகிறார்கள். இந்த உலகத்திலே வாழ்கிற மனிதனுடைய நாட்கள் எண்ணப்பட்ட நாட்களாக இருக்கிறது. அவனுடைய வாழ்க்கை வேகமாக கடந்து போகிறதாக இருக்கிறது. அதனால்தான் யோபு சொல்கிறார், இந்த 9வது அதிகாரத்திலே 2, 3 வசனங்கள் நான் வாசிக்கிறேன், கேளுங்க. ஆம், காரியம் இப்படி இருக்கிறது என்று அறிவேன், தேவனுக்கு முன்பாக மனுஷன் நீதிமானாய் இருப்பது எப்படி? அவர் அவனோட வழக்காட சித்தமாயிருந்தால் ஆயிரத்தில் ஒன்றாயிலும் அவருக்கு சொல்ல மாட்டானே, உத்தரவு சொல்ல மாட்டானே. இங்கே இந்த ரெண்டு வசனத்திலும் சொல்லப்பட்ட காரியம் என்னவென்று பார்க்கும்போது, ஒரு மனிதன் தேவனுக்கு முன்பாக நீதிமானாய் இருக்க முடியாது, அதாவது தேவனை போல இருக்க முடியாது. அதே வேளையிலே அந்த மனிதன் தேவனோடு வழக்காட முடியாது. ஏன்னா அவர் பரிசுத்த, அந்த பரிசுத்த தேவனோடு கூட ஒரு மனிதன் வழக்காட முடியாது. அதே வேளையில் அவர் சொல்ற காரியத்தை பார்த்தீங்கன்னா, அவருக்கு நாம் ஒரு உத்தரவோட சொல்ல முடியாது. மனுஷனுடைய வாழ்க்கையில் நடக்கிற காரியங்களுக்கு ஆண்டவரை நீர் இப்படித்தான் செய்யணும், இதைத்தான் செய்யணும் என்று எந்த உத்தரவும் போட முடியாது என்று யோபு கர்த்தரை அறிந்த விதத்தை இந்த பகுதியிலே அவர் சொல்லி இருக்கிறார். அதே வேளையிலே அந்த 9வது அதிகாரத்திலே 4வது வசனத்தில் அவர் சொல்லியிருக்கிறார் பாருங்க, தன்னை கடினப்படுத்தி ஒரு மனுஷன் எப்படி வாழ முடியும்? அவர் அந்த வசனத்தை வாசிக்கிறேன் கேளுங்க. அவர் இருதயத்தில் ஞானம் உள்ளவர், பலத்தில் பராக்கிரமம் உள்ளவர், அவருக்கு விரோதமாக தன்னை கடினப்படுத்தி வாழ்ந்தவன் யார்? தேவனுடைய ஞானம் மனுஷனுக்கு இல்லை. அவர் ஞானமுள்ளவராக இருக்கிறார். அவர் ஞானமுள்ளவராக இருந்ததுனால தான் தேவன் இந்த உலகத்தை தன்னுடைய ஞானத்தினாலே படைத்திருக்கிறார். அவருடைய ஞானத்தை நம்ம ஆராய்ந்து அறிய முடியாது. அது மட்டுமல்ல, பலத்தில் அவர் பராக்கிரமசாலி, பராக்கிரமம் உள்ளவர். அவரை யாரும் எதிர்த்து போராட முடியாது. தேவனை எதிர்த்து யாரும் ஜெயிக்க முடியாது. தேவனை எதிர்த்து யாரும் வாழ முடியாது என்பதையும் யோபு அறிந்திருந்தார். அதே போல பாருங்க, மனுஷன் தன்னை கடினப்படுத்தி வாழ முடியாதுன்னு சொல்றார். இந்த பூமியில வாழ்கிற மனிதன் தன்னை அவன் கடினப்படுத்தி அவன் வாழ முடியாது. அதனாலதான் இந்த வசனத்துல சொல்றார், தன்னை கடினப்படுத்தி பாருங்க, அவருக்கு விரோதமாக தன்னை கடினப்படுத்தி வாழ்ந்தவன் யார்? கர்த்தருக்கு விரோதமாக யாரு கடினப்படுத்தி வாழ முடியும்? அவருக்கு விரோதமாக யாருமே அவருக்கு விரோதமான காரியங்களை செய்து வாழ முடியாது. இதையும் யோபு நன்றாய் புரிந்து கொண்டிருந்தார். அதனால்தான் சொல்றாரு, அவர் ஆராய்ந்து முடியாத காரியங்களையும் எண்ணி முடியாத அவர் அதிசயங்களையும் செய்கிறவராக இருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நாம பார்த்த இந்த காரியங்களெல்லாம் பார்க்கும்போது ஆண்டவருடைய அந்த காரியங்களை நாம் ஆராய்ந்து பார்க்க முடியாது. நம்முடைய வாழ்க்கையிலே சில காரியங்கள், சில சூழ்நிலைகள் நாம் நினைப்பதற்கு எதிராக நடக்கிற வேளையிலே நாம் நினைப்போம், ஏன் இப்படி நடக்குது, எதுக்கு இப்படி நடக்குது அப்படின்னு நம்ம நினைப்போம். ஆனால் கர்த்தரிடத்துல ஆண்டவரை ஏன் எனக்கு இப்படி செய்தீர் என்று நாம் கேள்வி கேட்க முடியாது. ஏனென்றால் அவர் நீதி உள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் நீதிமானாய் இருக்கிறார். அவருக்கு அவர் செய்கிற காரியத்துக்கு யாரும் எதிர்த்து பேச முடியாது. ஆகவே எனக்கு அன்பானவர்களே, யோபு ஆண்டவர் மேல வைராக்கியமாயிருந்தவன், ஆண்டவர் மேல விசுவாசமாயிருந்த மனிதன் தான். ஆனால் அவருடைய வாழ்க்கையிலே பேரிழப்பு வந்தது.
அவருடைய வாழ்க்கையிலே அவர் சகலத்தையும் இழந்து போனார். பிள்ளைகளை இழந்து போனார், சொத்தை சுகத்தை இழந்து போனார், எல்லாவற்றையும் இழந்து போன பிறகும் அவர் கர்த்தரை அறிந்த விதத்தை இந்த வேத பகுதியின் மூலம் நம்மோடு கூட பேசுகிறார். அப்போ கர்த்தர் அவர் ஆராய்ந்து முடியாத காரியங்களை செய்கிறவர், அவர் அதிசயங்களை செய்கிற தேவன் தான். ஆனால் மனிதனுடைய வாழ்க்கையில நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய காரியம் என்னவென்றால், அந்த ஆராய்ந்து முடியாத காரியங்களை செய்கிற அந்த தேவனிடத்துல நம்ம முழுமையாக நம்மை ஒப்பு கொடுத்து வாழ வேண்டும். ஏனென்றால் இந்த பூமியில வாழ்கிற காலம் அது ஒரு அஞ்சல்காரரின் ஓட்டத்தை போல இருக்கிறது என்று நாம அந்த 25வது வசனத்திலே பார்த்தோம். நாட்கள் கடந்து போகிறது, காலங்கள் கடந்து போகிறது. ஆனால் நம்முடைய நாட்களும் காலங்களும் அது கர்த்தருக்கு பிரியமாய் இருக்கிறதா என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, இந்த பூமியிலே நாம் தேவனுக்கு விரோதமான காரியங்களை செய்து நாம் வாழ வேண்டும் என்று நினைத்தால் அது நம்முடைய வாழ்க்கை அது தோல்வியிலேயே முடிவுக்கு கொண்டு வரும். ஆகவே எனக்கு அன்பானவர்களே, எவ்வளவு சூழ்நிலை என்ன பிரச்சனை வந்தாலும் நாம் கர்த்தரிடத்துல கேள்வி கேட்க முடியாது, அவரிடத்துல கேள்வி கேட்கவும் கூடாது. ஏன்னா மனிதன் குறைவுள்ளவனாக இருக்கிறான், மனிதன் பாவியாக இருக்கிறான். அவர் பரிசுத்தம் உள்ள தேவனாக இருக்கிறார். அந்த பரிசுத்தம் உள்ள தேவனிடத்துல அவரை எதிர்த்து அல்லது அவரிடத்துல கேள்வி கேட்பதற்கு நமக்கு எந்த அருகதையுமே கிடையாது. ஆகவே எனக்கு அன்பானவர்களே, நாம என்ன செய்ய வேண்டும் என்றால் நம்மை அவருக்கு முன்பாக தாழ்த்த வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும், என்ன நிலைமையில நாம விழுந்து போனாலும், நாம கர்த்தரிடத்துல நம்மை ஒப்பு கொடுத்து நம்மை அவருக்கு முன்பாக தாழ்த்த வேண்டும். கர்த்தாவே, நான் உமக்கு முன்பாக ஒண்ணுமே இல்லை, என் வாழ்க்கையில நடக்கிறது உங்க அனுமதி இல்லாம எதுவுமே நடக்கிறது இல்லை, நீங்க அனுமதிச்சாதான் எதுவும் என் வாழ்க்கையில நடக்கும், உங்க அனுமதி இல்லாம என் வாழ்க்கையில எதுவுமே நடக்காது கர்த்தாவே, நான் என்னை உமக்குள் தாழ்த்துகிறேன், என்னை உமக்குள் தாழ்த்துகிறேன் என்று நாம் கர்த்தரிடத்துல நம்மை தாழ்த்த வேண்டும். இதைத்தான் யோபு 5வது அதிகாரத்திலே 10வது வசனத்திலே அவர் சொல்லியிருக்கிறார், தாழ்ந்தவர்களை உயரத்தில் வைத்து துக்கிக்கிறவர்களை ரட்சித்து உயர்த்துகிறார்.
நாம நம்மை கர்த்தருக்கு முன்பாக தாழ்த்தும் போது நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற தாழ்மைகளை, நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைவுகளை, நம்ம வாழ்க்கையில் இருக்கிற துக்கங்களை எல்லாம் மாற்றி அவர் ரட்சித்து உயர்த்துகிற தேவனாகவே இருக்கிறார். ஆகவே எனக்கு அன்பான சகோதரே சகோதரியே, உங்க வாழ்க்கையில பல நெருக்கடிகளை நீங்கள் சந்தித்திருக்கலாம் அல்லது சந்தித்து கொண்டிருக்கலாம். பல பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்திருக்கலாம் அல்லது சந்தித்து கொண்டிருக்கலாம். பல சூழ்நிலைகள் உங்களுக்கு எதிராக இருக்கலாம் அல்லது இருந்திருக்கலாம். ஆனால் நாம் செய்ய வேண்டிய காரியம் என்ன? இந்த பிரச்சனைகளையும் இந்த சூழ்நிலைகளையும் நாம் நம்முடைய தலைமேல் சுமந்து நாம் நம்மையே சீர்கெட்டு நம்மையே நாம் ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடாமல் நாம கர்த்தருக்குள் நம்மை தாழ்த்துவோம். அவர் தாழ்மை உள்ளவனுக்கு கிருபை அளிக்கிற தேவன். தாழ்மை உள்ளவனை அவர் உயரத்தில் வைக்கிறதை இந்த வசனத்திலே நம்ம பார்த்தோம். அதோட துக்கத்தோடு இருக்கிறவர்களையும் அவர் ரட்சித்து உயர்த்துகிறார்னு பார்க்கிறோம். ஆக எப்பேற்பட்ட சூழ்நிலை, பிரச்சனை, துக்கம், சோர்வு இருந்தாலும் அந்த துக்கங்களை சந்தோஷமாக மாற்றுகிற நம்முடைய கர்த்தரிடத்துல, நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவிடத்துல நம்மை தாழ்த்தி அவருக்கு முழுமையாக அர்ப்பணித்து அவருக்குள் அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து நாம் வாழ்ந்தோம் என்றால் அந்த வாழ்க்கையில அவர் ஆராய்ந்து முடியாத காரியங்களை செய்கிறவர் மட்டுமல்ல, எண்ணி முடியாத அதிசயங்களையும் நமக்கு செய்வார். அந்த விசுவாசத்தோடு வாழுவோம். அவர் அற்புதங்களை செய்கிற தேவன்தான். அவர் செய்கிற காரியங்களை நாம் ஆராய்ந்து கூட பார்க்க முடியாது. நம்ம சில காரியங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும்போது எப்படித்தான் நடந்து நமக்கு தெரியல அப்படின்னு நினைப்போம். அவர் ஆராய்ந்து முடியாத காரியங்களை செய்கிறவர், அவர் அற்புதங்களை செய்கிறவர், அதிசயங்களை செய்கிறவர். அந்த கர்த்தரை பின்பற்றி ஜீவனுள்ள நாளெல்லாம் இந்த பூமியில வாழ்கிற காலம் வர அவருக்காகவே அவருக்குள் அவருடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து வாழுவோம். கர்த்தர் இந்த வார்த்தை மூலம் உங்களை தேற்றுவாராக. ஆமென். God bless you.